இன்னைக்கு Indian two ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த துணி துவைச்சுக்கிட்டு இருக்கிறா பார் தாயம்மா, அவளை இன்னைக்கு நான் துவைச்சு காய போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இந்தியன் டூவை அலசி காய போடுறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அண்ணன் சீமான் இந்த படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு காலையில முழுசா முக்கால் மணி நேரம் இந்த படத்தை பத்தி ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசியிருந்தாரு. அப்புறம் அண்ணன் சீமான் இந்தியன் டூவை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் நாம பேசலனா எப்படி பேசுவோம்? இந்த படத்துக்கு இன்னைக்கு காலையில சீமான் முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. எங்க அண்ணன் Kamal Hasan இந்த தள்ளாத வயசுலயும் பொல்லாதவங்களையெல்லாம் எதிர்த்து போராடி இருக்கிறாரு. அதனால அத்தனை பேர் வந்து இந்த படத்தை பாருங்க. என் தம்பி shankar இந்த நாட்டுக்கு நல்லதை சொல்லியே தீர்வேன்னு அடம் பிடிச்சி இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. anirudh உயிரை கொடுத்து மியூசிக் போட்டிருக்கிறாரு. அதனால அத்தனை பேர் அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு அண்ணன் அண்டை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இதுல எனக்கு இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி என்னன்னா, சீமான் ஏன் இந்த படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக இப்படி முக்கிறாருங்கிறது தான். ஏன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறது ரெட் ஜெயண்ட், டைட்டில்லையே உதயநிதி பேரை போடுறாங்க. Thanks to Tamil Nadu விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டைட்டில் கார்டுலேயே உதயநிதி பேர் வருது. இத்தனைக்கு அப்புறமும் அண்ணன் இந்த படத்தை இவ்வளவு உயிரை கொடுத்து உருட்ட பார்க்கிறாருன்னா என்ன கதை? உதயநிதி பேரை பார்த்ததுக்கு அப்புறமும் அண்ணன் உற்சாகமாகவே இருக்கிறாருன்னா என்ன கதை? எனக்கு புரியல. ஒருவேளை லைக்காவுக்கும் அண்ணனுக்கும் பழைய பாக்கி ஏதாவது இருக்குதா? அதை இந்த ப்ரொமோஷன் வழியா அண்ணன் பேலன்ஸ் பண்ணி ஒரு மாதிரி கணக்கை தீர்த்து விடுறாரா? எனக்கு தெரியல. இது சம்பந்தமா உங்களில் யாருக்காவது விவரம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ரைட், மேட்ருக்கு வர்றேன். இந்த Indian two படத்தோட கதை என்னன்னா, ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் ஒன்று நடத்துறாங்க. அதாவது சித்தார்த்து, பிரியா பவானி shankar, நண்டி ஜெகன், அப்புறம் இன்னொருத்தர். இவங்க நாலு பேரும் சேர்ந்து பார்க்கிங் டாக்ஸ், அதாவது குரைக்கும் நாய்கள்ங்கிற பேர்ல நாட்டில் நடக்கிற அநியாய அக்கிரமங்களை எல்லாம் கண்டிச்சு யூடியூப்ல வீடியோ போடுறதா ஒரு வேலையாவே செய்கிறாங்க. அப்படி யூடியூப் வீடியோக்களுக்கு கண்டென்ட்டுகளை தேடி இவங்க நாலு பேரும் வெளியில போகும்போது அங்க சில துர்மரணங்களை எல்லாம் பார்க்குறாங்க. அந்த துர்மரணங்கள்லாம் எதனால நடந்தது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அது நம்ம ஊர்ல இருக்கிற லஞ்சத்தால தான் நடக்குது, நம்ம ஊர்ல இருக்கிற அதிகாரிகள்லாம் வாங்குற லஞ்சம் தான் இந்த துர்மரணங்களுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அதுக்கு எதிராக பொங்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த அநியாயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்த முயற்சி பண்றாங்க. ஆனா இவங்களால ஒன்றும் முடியல. அப்பதான் இவங்களுக்கு இந்தியன் தாத்தா ஞாபகத்துக்கு வர்றாரு. இதையெல்லாம் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, அவரு வரணும், இந்தியன் தாத்தா வந்தாதான் இதையெல்லாம் சரி பண்ண முடியும்னு இந்தியன் தாத்தாவை வர வைக்கிறதுன்னு முடிவு பண்றாங்க. ஆனா அவர் எங்க இருக்கிறாருன்னு தான் இவங்களுக்கு தெரியாத. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, கம்பேக் இண்டியன் ஒரு ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணி இவங்க நாலு பேரும் அதுல போஸ்ட்டை போட்டு மங்களகரமாக ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அது பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. இந்திய அளவில் அந்த ஹேஷ்டாக் வைரல் ஆகுது. இன்ஃபேக்ட் உலக அளவுலேயே வைரல் ஆகுது. கடைசியா தாய்வான்ல இருக்கிற இந்தியன் தாத்தா கண்ணிலேயே அந்த ஹேஷ்டாக் படுது. அவ்வளவுதான், தாத்தா இந்தியாவுக்கு போறதுக்கு தயாராகிறாரு. ஒரு நாள் மொத்த இந்தியாவும் கம்பேக் இண்டியன்னு என் காலில் உளுந்து கதறான், அன்னைக்கு தான் நான் இந்தியாவுக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருந்தேன், அந்த நாள் இன்னைக்கு வந்திருக்குதே, அதனால உங்களுக்கு இந்தியாவுக்கு போயிட்டு வந்து குஸ்தி சொல்லி கொடுக்குற வேலையை கன்டினியூ பண்றேன் அப்படின்னு அங்க இருக்கிற தாய்வான்காரன்ட்டு எல்லாம் சொல்லிட்டு தாத்தா நேரா இந்தியாவில் வந்து இறங்குறாரு. அவ்வளோதான், நம்ம ஆடியன்ஸும் சீட்ல இருந்து நிமிந்து உக்காடுறாங்க. வாவ், தாத்தா இந்தியாவுக்கு வந்துட்டாரு, இனி சில பல சாகசங்களை பண்ண போறாரு, பல சம்பவங்களை நிகழ்த்தி இங்க இருக்கிற அநியாயக்காரங்களையெல்லாம் அடியோட ஒழிக்க போறாரு அப்படின்னு நம்ம ஆடியன்ஸ் நிமிந்து உக்காடுறாங்க. நானுமே தாத்தா வந்துட்டாரு, இனிமேல் சில பல தரமான ஆக்ஷன் சீன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு தான் நம்பி உக்காந்துருந்தேன். ஆனா அங்க என்ன நடந்ததுன்னா, தாத்தா இந்தியாவுக்கு வந்த கையோட ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறாரு. லைவ் போட்டு நூத்தி நாற்பது கோடி பேர்களுக்கும் வளைச்சு வளைச்சு வகுப்படுகிறாரு. நீங்க எப்ப பார்த்தாலும் அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அங்க அநியாயம் நடக்குது, இங்க அநியாயம் நடக்குது, அதை அப்படி பண்ணா இது சரியாயிரும், இதை அப்படி பண்ணா அது சரியாயிரும்னு வளைச்சு வளைச்சு அடுத்தவங்க மேல பழிய போடுறதையே வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படியெல்லாம் இருந்தா அந்த நாடு உருப்படாத. என்ன மாதிரியான ஒத்த ஆளாலையெல்லாம் ஒன்னுத்தையும் புடுங்க முடியாத. அதனால நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, முதல்ல நீங்க எல்லாம் யோக்கியமான்னு யோசிங்க. எவனாவது ஒழுங்கா ஹெல்மெட் போடுறீங்களா, டிராபிக் ரூல்ஸை ஒழுங்கா ஒபே பண்றீங்களா, சட்டத்திட்டங்களை எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்றீங்களா, பப்ளிக்ல எச்ச துப்பாம இருக்கிறீங்களா, இதையெல்லாம் முதல்ல நீங்க செய்யாம இருக்கிறீங்களான்னு பாருங்க. குற்றவாளிகளை வெளியில தேடுறதை விட்டுவிட்டு, ஊருக்குள்ள தேடுறதை விட்டுவிட்டு உங்களுக்குள்ள தேடுங்க, உங்க வீட்டுக்குள்ள தேடுங்க. உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் யோக்கியமா, நீங்க எல்லாம் முதல்ல யோக்கியமான்னு யோசிங்க. அதை சரி பண்ணுங்க முதல்ல, அப்புறம் நாடு தானா சரியாயிரும் அப்படின்னு வளைச்சு வளைச்சு நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுக்கும் வகுப்படுகிறாரு. பெருசோட இந்த அட்வைஸ் கூந்தல்களை எல்லாம் கேட்டு தேட்டர்ல உட்காந்துருந்தவங்க எல்லாம் எந்த அளவுக்கு கடுப்பானாங்களோ அதே அளவுக்கு கடுப்பு அந்த படத்துல அந்த லைவை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதுலயும் முக்காவாசி பேர் ஆயிருப்பாங்க. அந்த லைவ் ஓடிட்டு இருக்கும் போது ஏகப்பட்ட பேர் கமெண்ட்லாம் போடுவாங்க, போயா லூச, நாங்க என்னத்தை புடுங்கணுங்கிறதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ என்னத்தையா புடுங்க போற அதை சொல்லியா அப்படின்னு டென்ஷன் ஆகி ஏகப்பட்ட பேர் அந்த லைவை பார்க்காம அதோட ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு நாலு பேர் இந்த யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிற இந்த சித்தார்த்த கும்பல் இருக்குல்ல, இந்த நாலு பேர் மட்டும் அந்த பெருசு சொன்ன அந்த அட்வைஸ்களை எல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அவங்க குடும்பத்துக்குள்ளேயே குற்றவாளிகளை தேட ஆரம்பிப்பாங்க. அவங்களோட அம்மா, அப்பா, அத்தாய், மாமா, அப்புறம் சொந்த பந்தம்னு அத்தனை பேருக்கு பின்னாடியும் கேமராவை தூக்கிட்டு திரிவாங்க. அவங்க எல்லாம் யோக்கியவான்களா இல்லையான்னு இவங்க கண்டுபிடிக்கிறாங்களாம். அப்படி அவங்க தெரிய பெருசு அந்த பக்கம் குஜராத் பக்கம் போயிடுவாரு, குரோனி கேபிட்டலிஸ்ட்ல எல்லாம் போட்டு தள்ளுறதுக்கு. ஏன்னா shankar மேல பொதுவா இருக்கிற கம்ப்ளைண்ட் என்ன, யோ என்னைய எப்ப பார்த்தாலும் நீ தாசில்தார் ஆபீஸ்ல பியூன் வாங்குற முந்நூறு ரூபா, அந்த பக்கம் சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கிளர்க்கு வாங்குற ஐநூறு ரூபா, இதெல்லாம் பெரிய என்னமோ உலகமாக குற்றம்ங்கிற மாதிரி காட்டி இவங்களையே கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிற. அந்த பக்கம் அம்பானிகளும் அதானிகளும் ஆயிரம் ஆயிரம் கோடி அடிக்கிறாங்களே, அதெல்லாம் ஏதாவது உனக்கு தெரியுமா? இல்ல அதெல்லாம் ஊழல் கிடையாதுன்னு நீ நம்பிக்கிட்டு இருக்கிறியா? உண்மையிலேயே உனக்கெல்லாம் ஏதாவது விவரம் தெரியுமா தெரியாதாயா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் கேட்குறாங்கல்ல. அதனால அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இந்த தடவை கமலை விட்டு அந்த பக்கம் அம்பானியோட பெரியப்பா அதானியோட சித்தப்பா மாதிரி முகசாயலில் இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு பேர்த்த போட்டு தள்ள விட்டுருக்கிறாரு. இப்படி பெருசு நார்த் இந்தியா வேட்டையை முடிச்சுக்கிட்டு வர்றதுக்குள்ள இங்க இவங்க நாலு பேரும் இவங்க குடும்பத்து மெம்பர்களையே போட்டு விட்டுருவாங்க. போலீஸ்லயோ லஞ்ச ஒழிப்பு துறையிலையோ இவங்க அம்மா அப்பா மாமா இவங்களையே இந்த நாலு பேரும் சித்தார்த் கும்பல் நாலு பேரும் போட்டு விட்டுருவாங்க. அவ்வளவுதான். அவங்க வீட்லயே இருந்துக்கிட்டு அவங்க போடுற சோத்தையே தின்னுக்கிட்டு அவங்களையே போலீஸில் போட்டு விட்டா அப்புறம் அவங்க சும்மா விடுவாங்களா? அவ்வளோதான், அடித்து விரட்டி விட்டுருவாங்க. ஓவர் நைட்டில் இவங்க எல்லாம் அனாதைகள் ஆயிடுவாங்க, குடும்பத்தை பிரிஞ்சு வந்துருவாங்க. இதில் உச்சபட்ச சோகம் என்னன்னா, சித்தார்த்தோட அம்மா அவமானம் தாங்காம சூசைட் பண்ணிக்கும். அவ்வளவுதான். சித்தார்த்துக்கு குற்ற உணர்ச்சி கொன்னு எடுக்கும். இத்தனைக்கும் காரணம் இந்த பெருசு தான். நம்ம அம்மா செத்து போனதுக்கு காரணமே இந்த பெருசு தான். பெருசை இனிமேலும் ஊருக்குள்ள விட்டு வச்சிருந்தா இன்னும் பல அம்மாக்களை சாகடிச்சிருவாரு. அதனால அவரை ஊரை விட்டு விரட்டணும், விளக்க மாத்த கொண்டே வெளுக்கணும்னு கோ பேக் இண்டியன் ஒரு ஹேஷ்டாக்கை கிரியேட் பண்ணி திரும்பவும் சுத்தல்ல விடுவாரு. அது பெரிய அளவுக்கு வைரலாகும். பேரலா அந்த பக்கம் பெருசால பாதிக்கப்பட்டு ஒருத்தன் மருந்து குடிச்சிட்டு செத்து போயிடுவான். அந்த அம்மா கொலவெறி ஆயிரும் செத்து போனவனுடைய மனைவி. அது விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு இன்னும் பத்து பெண்களை கூட்டிக்கிட்டு இந்த பெருசை ஊரை விட்டு அடிச்சு விரட்டணும் அப்படின்னு அது விளக்க மாத்த கொண்டு விரட்ட, அப்புறம் அந்த ஹேஷ்டாக் மூலமா இன்னும் ஏகப்பட்ட கூட்டங்கள் கூடி அவங்க கல்லு கட்டின அத்தனையும் எடுத்து பெருசா அடிக்க, எல்லாரும் ரவுண்டு கட்டி பெருசா வெளுக்க, பெருசு நடுவுல நின்றுக்கிட்டு அப்படியே பதில் இல்லாம அப்படியே மௌனமா இருப்பாரு. அப்புறம் மேலும் சில பல சம்பவங்கள் நடக்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் எக்கேட கெட்டு நாசமா போகட்டும், நாம பழையபடிக்கு தாய்வானுக்கு குஸ்தி சொல்லி கொடுக்குற வேலைக்கே போயிடலாம் அப்படின்னு பெருசு முடிவெடுத்து திரும்ப கிளம்புறதுக்கு உண்டான அந்த ஏற்பாடுகளோட இந்த இந்தியன் டூ முடியுது. அதுக்கப்புறமா இந்தியன் த்ரீன்னு சில சீன்களை காட்டுறாங்க. விடுதலை போராட்ட வீரர் வீரசேகரன் சேனாபதிங்கிற பேர்ல கமல் வர்றாரு, அவர் வெள்ளைக்காரனை எதிர்த்து சில பல சாகசங்களை எல்லாம் பண்றாருங்கிற மாதிரி சில இது காட்டுறாங்க. அது அந்த படம் அடுத்த வருஷம் வருதுங்கிற மாதிரி காட்டுறாங்க. அது தனி கதை. ஆனா இந்த படத்து படத்தை பொறுத்த வரைக்கும் சங்கருக்கு எந்த ஐடியாவுமே கிடையாது. கமல் கால் சீட் இருக்குது, இந்தியன் டூன்னு டைட்டில் வச்சாச்சுங்கிறத தவிர சங்கர்கிட்ட எந்த ஐடியாவும் கிடையாது. ஏன்னா இந்தியன் ஒன்னுலயே அவரு ஃபர்ஸ்ட்ல ஒரு ரெண்டு மூணு ஆபீசர்களை போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாம மகனோட தான் முக்காவாசி படம் மல்லு கட்டிக்கிட்டு இருப்பாப்புல. சங்கர் என்ன பண்றதுன்னு தெரியாத கமலை மகனோட தான் மோத விட்டுருப்பாப்புல. கமலுக்கு இருந்த ஒரே மகனா அந்த படத்திலேயே போயிட்டதுனால இந்த படத்துல என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. மிச்சம் பாக்கி இருக்கிறது கமலுடைய மனைவியான அந்த சுகன்யா தான். அந்த அம்மா முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருந்தது. அந்த அம்மா அநியாயம் பண்ற மாதிரியும் அந்த அம்மாவை போட்டு தள்ளுறதுக்காக சேனாபதி முயற்சி பண்றாருங்கிற மாதிரியெல்லாம் காட்டினா நல்லாவா இருக்கும்? அந்த ரிஸ்கெல்லாம் சங்கர் எடுக்கல. அதனால என்ன சொல்லிட்டாருன்னா, சார் நீங்களா பார்த்து யாரை வேணும்னாலும் போட்டு தள்ளுங்க, உங்க சௌரியம், நீங்க யாரை போட்டு தள்ளினாலும் அது நியாயம்னு நம்ம மக்கள் நம்ப தான் போறாங்க, என்ன ஏதுன்னு கேட்க போறாங்களா, உங்க இஷ்டப்படி யாரை வேணாலும் போட்டு தள்ளுங்க, அப்படின்னு விட்டாரு போல. கமல் அவருக்கு பிடிச்ச ஆளையெல்லாம் போட்டு தள்ளிட்டாப்ல, ஐ மீன் பிடிக்காத ஆளையெல்லாம் போட்டு தள்ளிட்டாப்ல. anirudh தோட கதையும் அதுதான். பழைய இத்து போன இரும்பை கொண்டு வந்து ரிப்பேர் பண்ண ரிப்பேர் பண்ணுனா எங்கிருந்து பண்றது அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கு மியூசிக் போடு போடுனா என்னத்தை போடுறது, மியூசிக் மாதிரி ஒன்று இருக்கான் அவ்வளவுதான், மியூட் பண்ண மாதிரி இருக்காது, மியூசிக் பிளே ஆகிற மாதிரி இருக்கான் அவ்வளோதாங்கிற மாதிரி போட்டிருக்கிறாப்புல, அவ்வளோதான். இதையெல்லாம் தாண்டி சீமான் இந்த படத்தை ஏன் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த படமே சீமானுக்கும் சீமான் தம்பிகளுக்கும் எதிராக எடுத்த மாதிரி தான் இருக்குது. அண்ணனையும் தம்பிகளையும் செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு உலகத்தில் உயிரோடு இருக்கிற ஒரே ஒரு உத்தம நான் தாங்கிறது தான் இந்தியன் தாத்தாவோட நிலைப்பாடு. கிட்டத்தட்ட சீமானோட நிலைப்பாடும் அதுதான். அந்த லாஜிக் படி பார்த்தா இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல சீமான நடுவில் நிற்க வச்சு சுத்தியும் ஊர் மக்கள்லாம் நின்றுக்கிட்டு விளக்கு மாத்தாலேயே வெளுக்கிறாங்க, கல்லை கொண்டு அடிக்கிறாங்க. நடுவில் நிற்கிற அவரால் எந்த நியாயமும் சொல்ல முடியல. வழக்கமாக சினிமாக்கள்ல அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நியாயம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சம்பிரதாயமான எந்த நியாயத்தையுமே இந்தியன் தாத்தாவால் சொல்ல முடியல. அவர் சும்மாவே நிற்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த இடத்துல சீமான் நிற்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இந்த படமே சீமான் தம்பிகளுக்காக எடுத்த மாதிரி தான் இருக்குது. இப்படித்தான் ஊருக்குள்ள ஏகப்பட்ட பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஊழலை ஒழிக்கிறேன், லஞ்சத்தை ஒழிக்கிறேன், ஊழலும் லஞ்சம் லஞ்சமும் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், உங்களோட முன்னேற்றத்தை தடுக்கிறதே அதுதான் அப்படின்னு ஊழ ஊதார விட்டுக்கிட்டு ஏகப்பட்ட பேர் சுத்திக்கிட்டு இருப்பான். அவங்களையெல்லாம் நம்பி அவங்க பின்னாடி எல்லாம் போகாதீங்க, கடைசியில் உங்க குடும்பத்தையெல்லாம் இழந்து நீங்க இந்த படத்தில் வர்ற சித்தார்த் மாதிரி நடுத்தருவில் தான் நிற்கணும், உங்க அம்மா அப்பாவையெல்லாம் தொலைச்சிட்டு தான் நிற்கணும் அப்படின்னு சீமான் தம்பிகளுக்கு செய்தி சொல்ற மாதிரி தான் இருக்குது இந்த படம். இதை அண்ணன் என்ன கணக்கில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு எனக்கு புரியல. ஆம குஞ்சுகளுக்கு ஏதாவது புரிஞ்சுதுன்னா என்ன ஏதுன்னு கமெண்ட்ல வந்து கதறுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.